அனைவருக்கும் வணக்கம். குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் குழப்பமாகவே இருக்குதுங்க. செல்லும் காரியத்தில் எல்லாம் தடை ஏற்படுது. பண கஷ்டம் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நான் படாத கஷ்டமே இல்லை, கஷ்டம் மட்டும்தாங்க என்னுடைய வாழ்க்கையை வந்து பின்தொடருது அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் வந்து எப்பொழுதுமே சண்டை சச்சரவு ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருக்கிறத வந்து உணர முடியுங்க. அப்படி இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே போனாவே மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. இரவு நேரத்தில் வந்து நல்ல தூக்கம் அப்படின்றது வராது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படிங்கும்பொழுது ஏதாவது ஒரு பித்தளை சொம்போ இல்லை செம்பில் ஆன சொம்போ வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அதில் நிரம்ப தண்ணீரை வந்து ஊற்றிக்கோங்க. ரெண்டு மூணு பச்சை கற்பூர துண்டுகளை வந்து நீங்கள் அதில் நசுக்கி போட்டுடுங்க. ஒரு சிட்டி மஞ்சள் பொடியும் அதோடு சேர்த்துடுங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இரவே வந்து இந்த தண்ணீரை தயார் செஞ்சுட்டு வெட்ட வெளியான இடத்துல வச்சுடுங்க. மொட்டை மாடியில் கூட நீங்கள் வச்சிடலாம். மறுநாள் காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து உங்கள் வாசலில் வந்து நீங்கள் தெளித்து விட்டுடுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வரணுங்க. இப்படி செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, கெட்ட சக்தி எல்லாமே விலகுங்க. இதனால் வந்து குடும்பம் அப்படிங்கிறது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தூங்குகின்ற அறையில் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை வந்து தூள் செஞ்சு போட்டு வச்சுடுங்க. இந்த வாசம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டையை வந்து நிச்சயமாக சரி செஞ்சிடுங்க. இது முற்றிலுமான உண்மைங்க. இந்த பச்சை கற்பூரத்தில் இருந்து வெளிவரக்கூடிய வாசம் அப்படிங்கிறது உங்களுடைய மன அழுத்தத்தை குறைத்து உங்களுடைய சந்தோஷத்தை வந்து இரட்டிப்பாக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டிலேருந்து வெளியே போகிறீங்க, நிம்மதியே இல்லைங்க, செல்லக்கூடிய காரியத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் தடையாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நெத்தியில் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய காரிய தடை அப்படிங்கிறது நிச்சயமாக சரியாகுங்க. இந்த இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒட்டாது. அதை வந்து நுணுக்கி விபூதியோடையோ இல்லை குங்குமத்தோடையோ கலந்து நீங்கள் வந்து நெத்தியில் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து கொஞ்சம் உடம்புக்கு மேலே கூட நீங்கள் பூசிட்டு போகலாம். அப்படி நீங்கள் போகும்பொழுது நீங்கள் எந்த காரியத்திற்காக போகிறீங்களோ அந்த காரியம் அப்படிங்கிறது தடை இல்லாமல் நடக்குங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். வறுமை, பண கஷ்டம், கடன் தொல்லை இதில் வந்து சிக்கி எங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சின்ன பண்ணமாக போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கும்பொழுது ஒரு சின்ன பச்சை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு வெட்டி வேர், ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம், இதை மூணையுமே போட்டு நீங்கள் அந்த பச்சை துணியில் வந்து முடிச்சாக கட்டி நீங்கள் பணம் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த பெட்டியில் வந்து வைக்கலாங்க. பீரோவில் வைக்கலாம். உங்களுடைய பண பர்ஸ்லேயுமே நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை, பண கஷ்டம், கடன் தொல்லை, பணப்பிரச்சனை இது எல்லாமே உடனே தீரும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? வச்சு பாருங்கள். இந்த பரிகாரத்தெல்லாம் நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. மெயினாக நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த நாள் விருப்பம் இருந்தாலும் அந்த நாளில் நீங்கள் செய்யலாம். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்பொழுது வைகுண்ட ஏகாதசி வருது. ஏகாதசி அப்படிங்கும் பொழுது பெருமாளுக்கு உரிய ஒரு வழிபாட்டு நாளுங்க. சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் வந்து நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது பெருமாளுடைய அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள் இந்த பச்சை கற்பூரமும் ஒன்றுங்க. திருப்பதிக்கு நம்ம போனோம் அப்படின்னா அந்த லட்டு வாசத்தோடு சேர்ந்து அந்த பச்சை கற்பூர வாசமும் அடிக்கும். நீங்கள் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு உள்ள பொருள் தான் இந்த பச்சை கற்பூரம். இப்படி நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் பொழுது, அதுவும் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பெருமாளுடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. பெருமாளுடைய அருள் கிடைச்சிச்சு அப்படின்னாவே போதும், மகாலட்சுமியும் தானாகவே அருளை கொடுத்துடுவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த முடிச்சை வந்து நீங்கள் பணப்பெட்டியில் வைக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அதை வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு முறை இந்த பச்சை துணியில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நீங்கள் மாற்றிடணுங்க. நல்லது வந்து நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா? அதனால் நீங்கள் எப்பொழுதுமே நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.